அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு 140 நாட்களுக்கு சனி பகவான் 3 நட்சத்திர பாகை பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது இந்த வருடம் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பின்னோக்கி வரமாட்டார். கும்பராசியில் குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு முன்னோக்கி சஞ்சாரம் செய்வார். கும்பராசியில் சனி நவாம்ச கட்டத்தில் ரிஷபத்திலிருந்து மேசம் மீன வரை வந்துட்டு முன்னோக்கி செல்வார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் துலாம் ராசி விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஊர், பேர், பிறந்த தேதி, உங்களுடைய இன்சில் இதெல்லாம் சரிப்படுத்தி கொள்ளுங்கள். ஏதோ ஒரு கால நேரத்தில் இது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்களை ஏற்படுத்துகிறது. குரு பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். முதல் 3 பாதங்கள் துளாராசியிலும் 4வது பாதம் விருச்சிக ராசியிலும் உடைபற்ற நட்சத்திரமாக, காலற்ற நட்சத்திரமாக விசாக நட்சத்திரம் இருக்கிறது. துலாம் ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பிறகு 6ஆம் இடம் செல்கிறார். இப்போ இனிமேட்டு துலாம் ராசி என்பதற்கு சனி பகவானால் சங்கடங்கள் இல்லை. சனி பகவான் 6ஆம் இடம் சென்றாலும் துலாம் ராசி விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு சனி பகவானால் இனிமேட்டு சங்கடங்கள் உங்களுக்கு இல்லை. சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டிலே வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு மீண்டும் அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு வருவது போல், அதாவது சுகஸ்தானத்திற்கு சனி பகவான் வருவது போல். சனி பகவான் பின்னோக்கி சுகஸ்தானமான 4வது வீட்டிற்கு வரும்போது விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு பெரும்பாலும் உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். நோய் நொடி தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த மாதிரி குறையும். வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறது, நிலபுல சொத்துக்கள் வாங்கிறது, அதெல்லாம் வந்து எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு சாத்தியம் உண்டு. எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் பூமியில் முதலீடு பண்ணலாம். ஒரு வீட்டு மனைனாச்சும் நீங்கள் வாங்கி போடலாம். சுகஸ்தானமான 4வது வீட்டிற்கு சனி பகவான் வரும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். விசாக நட்சத்திர அன்பர்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். ஏன்னா விசாக நட்சத்திர அதிபதி குரு பகவான் 8வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அஷ்டமத்திலே நட்சத்திர அதிபதி அமர்ந்திருக்கும் போது வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். அரசு காரியங்கள் மூலம் நீங்கள் வந்து வார்த்தையை வெட்டக்கூடாது. அப்புறம் வந்து ராஜ கோபம் ஏற்படும். அரசு தண்டனை பெறக்கூடிய சூழ்நிலையும் வந்துவிடும். விசாக நட்சத்திரக்காரர்கள் அரசு வழியில் நீங்கள் எதை வார்த்தையை வெட்டுறாதீங்க, உங்களுக்கு வந்து தொந்தரவுகள் வந்துவிடும். சனி பகவான் பின்னோக்கி வரும்போது இதுவரை கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம், நான் வந்து காவல் நிலையமும் போகல கோர்ட்டுக்கும் போகல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு வழக்கு நீங்கள் வந்து ஒரு நாள்னாச்சும் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் வரும். அது இல்லாமல் விசாக நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்வது நல்லது. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் தகுந்த காலத்தில் பயிர் பண்ணால் விவசாயத்தில் நல்ல மகசூல் எடுக்கலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு மனை நிலம் வாங்கி விற்கக்கூடியவர்கள் நல்ல சிறப்பு. மண் சார்ந்த நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு சிறப்பு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ஏன்னா சனி பகவான் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பூர்வீக புத்திர பலம் உண்டு. குலதெய்வ அருள் கிடைக்கும். உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் தோளுக்கு மேலே வளர்ந்தவங்க உங்கள் பேச்சை கேட்காம போகலாம். அவர்களுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவர்கள் வந்து புதிய வண்டி வாகனங்கள் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி கொடுக்காமல் இருப்பது எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லது. ஏன்னா வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு இப்போ வந்து வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா வேகமாக போய் இது விபத்து, கை கால் முறிவு, அதன் மூலம் விரைய செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. விசாக நட்சத்திரம் இது வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம். குருவுக்கு 3 நட்சத்திரம் உண்டு. புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. காம திரிகோண ராசியில் துளாராசியில் 3வது நட்சத்திரமாக 3 பாதங்கள் அமர்ந்திருக்கிறது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்கு முதல் பிள்ளையாக இருந்தாலும் குடும்பத்திற்கு கடைசி பிள்ளையாக இருந்தாலும் அதிக தொந்தரவுகள் வரும்.
அதிக சங்கடப்படுவீங்க. ஏன்னா உங்களை வந்து இயக்குவது சனி பகவான். தாய்க்கு தலைமகன், தந்தைக்கு இளைய மகன். இது வந்து இறுதி சடங்கு பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, தந்தைக்கு இளைய மகன் வந்து ஒரு குடும்பத்தில் பெற்றோருக்கு தந்தைக்கு வந்து இளைய மகன், அந்த இளைய மகன் தலையில் தான் முப்பாட்டன் செய்த பாவ புண்ணியம் இறங்கி தலைமேலே உட்காரும். விசாக நட்சத்திரத்திற்கு ராகு கர்மா சாபம் உண்டு. ராகு என்றாலே முன்னோர்கள், அப்பா வழி தாத்தா, இப்படி வந்து அப்பா வழி பெரியோர்களை குறிக்கக்கூடியவர் ராகு. இந்த ராகு கர்ம சாபத்தை கொண்ட நட்சத்திரம் வந்து விசாகம். இந்த விசாக நட்சத்திரத்தில் பெற்றோருக்கு நீங்கள் தான் இளைய மகனாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு வந்து அதிக தொந்தரவுகள் வரும். விசாக நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் குடும்பத்திற்கு முதல் பிள்ளையாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கும் தொந்தரவு, இளைய மகனாக பிறக்கக்கூடியவர்களுக்கும் அதிக தொந்தரவுகள் உண்டு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா 40 வயது வரை பேச்சுவார்த்தையும் சரி, உங்களுடைய செயல்பாடுகளும் சரி வேகமாக இருக்கும். புலி மாதிரி பாயுவீங்க, எதற்கெடுத்தாலும் முன்னாடி நிற்பீங்க. 40 வயதிற்கு மேல் பொறுமையாக தன்மையாக பக்குவம் வந்துவிடும். எதற்கும் தலைமை தாங்கக்கூடிய பண்பு உங்களிடம் வந்துவிடும். விசாக நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் அனுசம். அது வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். பணம், உங்கள் பேச்சு, உங்களுக்கு குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரும்போது குடும்பத்தை விட, உள்ளூரை விட வெளியூர், வெளியிடம், வெளிநாடு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தாக இருக்கிறது. உங்களுக்கு வந்து உள்ளூரை விட சித்தப்பா, பெரியப்பா, பங்காளி, அண்ணன், தம்பி, உடன் பிறந்தவர்களை விட வெளியூர், வெளிநாடு, மொழி தெரியாத, பாஷை தெரியாத இடங்களில் உங்களுக்கு நட்பு வட்டம் அதிகமாக இருக்கும். சனி பகவான் என்றாலே குடும்பத்தை விட பொது சேவை, மற்றவர்களுக்கு தேடி போய் உதவி செய்வது. திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் பிற்பாதி பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு துளாராசிக்கு 5வது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும்போது பூர்வீக சொத்துக்களை விட்டு வேறிடம் வெளியிடம் பெயரக்கூடிய வாய்ப்புகளும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. வெளிநாடு வேலைவாய்ப்பு, அயல்நாடு பயணம் இப்படிலாம் விசாக நட்சத்திரக்காரர்கள் இந்த வக்கர காலத்தில் நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். வெளிநாடு பணம் எண்ணக்கூடிய வாய்ப்பு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. விசாக நட்சத்திர அதிபதி குரு பகவான் இந்த வருடம் முழுவதுமே அஷ்டமத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் வந்து பண விஷயங்களில் விசாக நட்சத்திர அன்பர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும்.
இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிக கஷ்டமாக இருக்குது, எல்லோருமே நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு மற்றவர்கள் சொல்கிறார்கள், குறுக்கு வழியை நாடலாம் அப்படின்னு அரசுக்கு புறம்பான வேலையில் ஈடுபடாமல் இருப்பது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. அரசு தண்டனை, ராஜகோபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் வக்கர காலத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சுகஸ்தானத்தில் அமரும்போது விசாக நட்சத்திர அன்பர்கள் மற்றவர்கள் பேச்சை கேட்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. கஷ்டங்கள் குறையும். உங்கள் உழைப்பின் மூலம் நீங்கள் வேலை தொழில் மூலம் பணம் சம்பாதித்து விடலாம். உங்கள் தேவைக்கு மீறி வீடு, மனை, நிலம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மற்றவர்கள் அப்படி இருக்கிறாங்க, இவர் அப்படி இருக்கிறார் அப்படின்னு மற்றவர்களை நம்பி நீங்கள் தவறான வழிகளில் போகும்போது சனி பகவானுடைய வக்கர காலங்களில் ராஜகோபங்களுக்கு ஆளாகி அரசு தண்டனை பெறக்கூடிய வாய்ப்புகளும் வந்துவிடும். விசாக நட்சத்திர அன்பர்கள் நேரு வழியை கடைபிடிங்க, நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.